ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம் முகத்தில் ஏற்படக்கூடிய மங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருமை நிறத்தை போக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் நிறைய முகப்பருக்கள் இருக்குது அப்படின்னா அதையும் நாம் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை நான் ரெண்டு வழியில் சொல்லியிருப்பேன். முதல் வழி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். இதுக்கு நாம் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கிறேன். இந்த எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த பாதியாக கட் பண்ண இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வீட்டில் செடி வச்சுருந்தோம் அப்படின்னா அதோட இடத்துல இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், அதோட அந்த தொட்டியில் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சு விடணும். இரவு நேரத்தில் நாம் இதை அப்படியே வச்சு விடுறதால மேலே இருக்கிற அந்த பனி ஃபுல்லாகவே அந்த லெமன் மேலே அப்படியே பிடிச்சிக்கும். இதை நம்ம காலையில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி காலை வேளையிலேயே நாம் இந்த லெமனை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ காலையில் ஆயிடுச்சு. அந்த டைமில் நான் அந்த செடியிலேருந்து இந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே இந்த மாதிரி கையில் எடுத்துக்கிறேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செடி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மதில் மேலே கூட வச்சு விட்டுக்கலாம். மதில் மேலே இந்த மாதிரி ஒரு இலை வச்சு அது மேலே இந்த மாதிரி வச்சு விட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற பனி ஃபுல்லாகவே அந்த எலுமிச்சை பழம் மேலவே இந்த மாதிரி வந்திருக்கும். அதுக்கப்புறமா நாம் இந்த எலுமிச்சை பழத்தை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பவுலில் கொஞ்சமாக காஃபி தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். காஃபி தூள் எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். நல்ல பவுடர் மாதிரி இருக்கிற காஃபி தூள் கூட எடுத்துக்கலாம். எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் அந்த செடியிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த உடனே இதை பண்ண ஆரம்பிச்சிடணும். கொஞ்சமாக நம்ம காஃபி தூள் எடுத்து அதில் நல்லா தொட்டுட்டு நமக்கு மங்கு எங்கெல்லாம் இருக்குதோ முகத்தில் அந்த இடத்துல எல்லாம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். முகத்தில் மங்கு வரதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதுவுமே பெண்களுக்கு தான் அதிகமாக வரும். ஆண்களுக்கும் வரும், ஆனால் ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக வரும். டைரெக்டாக சூரிய ஒளி நம்முடைய முகத்தில் அதிகமாக படுறதால மங்கு வரலாம், ஹார்மோன் பிரச்சனையால் வரலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு மேலே தான் இந்த மங்கு வர ஆரம்பிக்கும். காரணம் என்னென்னா அவங்களுக்கு அப்போ தான் பீரியட்ஸ் வந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிக்கும். இந்த பீரியட்ஸ் ஸ்டாப் ஆகிற வேளையில் இந்த மங்கு நிறைய பெண்களுக்கு வரும். எலுமிச்சை பழத்தை நல்லா பிழியக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி தொட்டு தேய்ச்சாவே அதில் இருக்கிற ஜூஸ் வந்து நல்லா அப்ளை ஆகிடும். இதை நாம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சு விட்டுட்டு கழுவிடலாம். வாரத்துக்கு ரெண்டு முறை இதை செஞ்சால் போதும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாம் எடுத்திருக்கிறது அதிமதுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை பொருள். இது எல்லா மருந்து கடைகளிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். நமக்கு முகத்தில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே நமக்கு தீர்க்கக்கூடிய சக்தி இந்த அதிமதுரத்துக்கு இருக்குது. கூடவே நான் எடுத்து வச்சிருக்கிறது காய்ச்சாத பால். காய்ச்சின பால் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. காய்ச்சாத பால் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பவுல்லையோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டுமே நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க.
இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு அம்மிக்கல். இந்த மாதிரி அம்மிக்கல் இல்லை அப்படின்னா நார்மலான கல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கல் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பழைய அம்மி தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த அம்மியை முதல்ல இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா தொடச்சிட்டேன். அதுக்கப்புறமா இந்த பாலில் இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு இந்த மாதிரி நல்லா உரசுனா போதும். இந்த மாதிரி நம்ம உரசும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கிறதெல்லாம் அது மை மாதிரி வர ஆரம்பிக்கும். நம்ம நார்மலாக மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணால் நமக்கு அந்த மாதிரி மை மாதிரி வராது. நமக்கு முகத்தில் அப்ளை பண்ணும்போது நல்ல எஃபெக்டிவாக இருக்காது. நிறைய பேர் சின்ன வயசில் கொஞ்சம் கலராக இருப்பாங்க. அதுவே கல்யாணம் ஆன அதுக்கப்புறமும் கொஞ்சம் வேலைப்பாடு அதிகமாக இருக்கிற காரணத்தினாலேயே வெளியே சுற்றுறதாலேயோ அவங்களுக்கு ஸ்கின் கலர் கொஞ்சம் டல்லாக ஆரம்பிக்கும். அவங்களுக்கு இது நல்லா உரசி போட்டோம் அப்படின்னா செம்ம ரிசல்ட் கிடைக்கும். அவங்க சின்ன வயசில் அவங்க எப்படி கலராக இருந்தாங்களோ அதே கலர் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய முகப்பருக்கள் அப்படியே அள்ளி வந்துடும். அந்த மாதிரி நிறைய முகப்பருக்கள் வந்துடும்போது நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கருப்பாயிடும், நாளடைவில் குண்டு குழி மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி நம்ம விடாமல் இந்த மருந்தை நம்ம போட்டு விடுறதால முகப்பரு கம்ப்ளீட்டாக போயிடும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அதே சமயத்தில் ஃபேஸ் நல்ல க்ளோ இருக்கும். நமக்கு நிறைய ஃபேஸ் பேக்கு எல்லாம் நம்ம கடையில் வாங்கி போடுவோம். அதுலெல்லாம் நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு அதிமதுரத்தில் நிறைய ஆன்டிபயோட்டிக் பண்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய அமினோ அமிலங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதால இது ஸ்கின்னை நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நல்லா உரசிட்டோம். நல்லா உரசினதை இந்த மாதிரி ஒரு பவுல்லையோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ எடுத்து வச்சு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்முடைய முகத்தில் மங்கு முதல்ல வரது பார்த்திங்கன்னா கன்னத்தில் தான். அது முதல்ல நம்ம அப்ளை பண்ணும்போது கன்னத்தில் நல்லா அப்ளை பண்ணணும். அதே மாதிரி அதுக்கப்புறமா நாள் ஆக ஆக மூக்கு, நெற்றி இந்த மாதிரி எல்லா பகுதியிலையுமே மங்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மங்கு இருக்கிற எல்லா இடத்துலையுமே இதை நல்லா அப்ளை பண்ணி விடணும். இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை செஞ்சாவே போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. நான் இப்போ இதில் பால் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பால் இல்லை அப்படின்னா தயிர் சேர்த்துக்கலாம். அல்லது நீங்கள் வேறு ஏதாவது ஃபேஸ் பேக் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட மிக்ஸ் பண்ணி கூட இந்த அதிமதுரத்தை நம்ம டெய்லியுமே போட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம டாக்டர்கிட்ட போனால் கூட நிறைய க்ரீமெல்லாம் நமக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பாக அதுலெல்லாம் நமக்கு இந்த மங்கு போகிற மாதிரி இருக்காது. ஆனால் இது ரொம்பவே சூப்பரான ஒரு மூலிகை. முன்னாடி காலத்துலேருந்தே இதுதான் யூஸ் பண்ணுவாங்க மங்குக்கு. ரொம்ப சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஃபேஸில் நிறைய முகப்பரு இருந்தாலும் சரி, அல்லது கரும்புள்ளிகள் இருந்தாலும் சரி, நம்முடைய முகம் ரொம்ப கருப்பாக முன்னாடி இருந்த கலரை விடையும் ரொம்ப டல் ஆயிடுச்சு அப்படின்னா கூட இந்த அதிமதுரத்தை போட்டு பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அரை மணி நேரம் இதை நல்லா முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஊற விட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா வெறும் தண்ணியிலேயே வாஷ் பண்ணி எடுத்துடணும். நம்ம சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணி கழுவக்கூடாதுங்க. மறுநாள் மட்டும்தான் நம்ம சோப்பு போடணும். இந்த மெத்தடை நம்ம தொடர்ந்து செய்யும்போது மங்கு சூப்பராக மறைஞ்சு போயிடும். அதே மாதிரி திரும்ப அவனுக்கு வரவே வராது. முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இது கூட சீக்கிரமாக போயிடுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.